Bengaluru Ulsoor Thiruvalluvar சிலை எதிரே செவ்வாய்க்கிழமை கர்மவீரர் காமராஜரின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பையப்பனஹள்ளி டி.ரமேஷ் தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் இராசு மாறன், மா நடராஜ், வா ஸ்ரீதரன், கிருஷ்ணன், கோபிநாத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. பின்னர் டாக்டர் டி.ரமேஷ் பேசியது, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர், கல்வித் தந்தை மரியாதைக்குரிய காமராஜர் ஐயாவின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடினோம். அவர் பள்ளியில் பயிலும் ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். பல குழந்தைகளை பள்ளிக்கு வந்து படிப்பதற்கு தேவையான பல்வேறு திட்டங்களை வகுத்தவர். அரசியலில் நேர்மையை கடைபிடித்தவர். அவரது வழியை தற்போதைய அரசியல்வாதிகள் பின்பற்ற வேண்டும் என்றார்.
உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய நூற்றி இருபத்தி மூணாவது ஆண்டு பிறந்தநாள். அவருடைய வாழ்க்கையும் தூய்மையாகுவதற்கு, சரித்திரம் படைப்பதற்கு, சரித்திரம் படைத்த அனைவரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. அதுபோன்றுதான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் சாதாரண குடும்பத்திலே பிறந்து படிப்படியாக உயர்ந்து நகரமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நகரமன்ற தலைவராக, பாராளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளராக, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக, அதற்கு பிறகு ஒன்பது ஆண்டுகள் சிறையிலே இருந்து இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டு அதன் பிறகு ஒன்பது ஆண்டு காலம் தமிழக முதல்வராக இருந்தார்.
இன்றைய தினம் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவருடைய நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா நம்முடைய விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே ஆ நடராஜன் சுவாமி அவர்கள், அடுத்த மதிப்புக்குரிய ராசு மாறன் குருசாமிகள், நம்முடைய மதிப்புக்குரிய விநாயகம் ஐயா அவர்கள் மற்றும் திரு ரமேஷ் பைபிளானி ரமேஷ் அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் கர்ம வீரர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது ஆண்டு பிறந்த நாள் தோழர் ரமேஷ் அவர்களும் விஸ்வகவி வள்ளுவர் சங்கத்தை தோழர்.
பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி உலகத்திலே ஒரு தலைவர் கிடையாது. சின்ன வயசுல இருந்து பெருந்தலைவர் காமராஜர் எப்ப வந்தாலும், அவர் எந்த கிளம்பினாலும் ரெண்டு பேரும் அங்க இருப்போம். யாரு ரெண்டாவது யாரும் தடுக்க மாட்டாங்க. இது மாதிரி அவருடைய பழைய வந்து இப்போ வந்து அந்த பையன்.
முதல் கையெழுத்து இலவச அன்னதானம், இலவச படிப்பு இந்தியாவிலே முதல் முதலாக அவர் தான் இந்த திட்டத்தை கொண்டாந்தது.
தமிழக முதல்வர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர், கல்வி தந்தை திரு காமராஜர் ஐயா அவர்கள் இரு நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திருவள்ளுவர் சிலை எதிரில் அல்சூர் தெரி தேரி அருகில் இன்று அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக நடைபெற்றது. வருடம் வருடம் திரு கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளை
இப்போ அதே நம்ம போறோம் மக்கள்.
வாங்கி கொடுத்துறேன்.
மிக சிறப்பாக நடத்தி வருகிறோம். அதே போல இந்த தடவையும் விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பில்
நீ பண்ணிட்டு நான் எங்க அங்க போய் கத்தின்னு வருவேன், உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
இன்று மிக சிறப்பாக அனைத்து
மூணு மரம் ஒரு கார்பேஜ் கவர் மண் அங்கேயே இருக்குது.
தலைவர்களும் சேர்ந்து இன்று மிக சிறப்பாக இங்கு அவருடைய
பண்ணி மண் மேலே
இப்ப துட்டே போதும்.
பிறந்தநாள் விழாவை
எனக்கு என்ன காசு கொடுத்தாரு,
மேலே அப்படியே கோட்டிங் மாதிரி பண்ணிட்டு
நடத்தி வந்தோம்.
துட்டு காசு கொடுத்தாரு.
திரு காமராஜா ஐயா அவர்கள் பற்றி
போட்டாச்சு.
அந்த திம்ஸே அடிக்கிறதுக்கு கொண்டாந்து அது அதுக்குன்னு அது வந்து
சொல்லணும்னா, ஸ்கூல்ல மதிய உணவு ப்ரோக்ராம் இருக்கு, அது அவரு கொடுத்தது. அவர்கிட்ட இன்னைக்கு அரசியல்ல தலைவர்கள், இன்னைக்கு உடைய தலைவர்கள் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு.
எம்ஜிஆர் அவர் கூட திம்ஸ் அடிக்கிறது ஏன் அடிச்சு அடிக்கணும், அது இல்லாத வேலையை
அவர் எந்த பாதையில போனாரோ அந்த ஒரு நல்ல பாதையை இந்த இன்னைக்கு அரசியல் கட்சியில தலைவர்கள் போனாக்கா கண்டிப்பா நம்ம நாடு ரொம்ப பெரிய லெவல்ல வரும்.
எடுத்துக்கோ. இதே காட்டுவோம் போன் பண்ண டப்பா தூக்கி வச்சுன்னு போ.
அவர் ஒரு நல்ல அரசியல்வாதி மட்டும் இல்ல, ரொம்ப சிறந்த நல்ல மனிதர்.
எவ்வளோ
இன்னைக்கு அவரு அவங்க ஃபேமிலி, அவர் சொந்த ஒரு சுயநலத்துக்கோசரம் எந்த ஒரு காரியமும் பண்ணதில்லை.
எனக்கு ஒரு ரெண்டு கொடுக்குது.
எல்லாம் மக்களுக்கோசரம், மக்களுடைய சிந்தனத்துக்கோசரம், தேசத்தினுடைய சிந்தனத்துக்கோசரம் அவரு அந்த காலத்துல அரசியல் பண்ணாரு. அதே ஒரு வழியில இன்னைக்கு அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணணும்ட்டு இந்த சந்தர்ப்பம் சொல்ல இஷ்டப்படுறேன். இப்ப இந்த ப்ரோக்ராம்ல கலந்துக்கின எல்லாரும் கூட நான் இந்த சந்தர்ப்பத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.